ஒரு இயருக்கு பத்து லட்சம் ரூபா உழைக்க போறீங்க அப்படின்னு வைப்போம். அந்த பத்து லட்சம் ரூபா உழைக்கிறதுக்கு இதுதான் சிம்பிளான மெத்தட். பத்து லட்சம் ரூபா ஒரு வருஷத்துக்கு நீங்க உழைக்கணும் அப்படின்னா ஒரு மாசத்துக்கு குறைஞ்சது எண்பத்தி மூவாயிரம் ரூபா உழைக்கணும். ஒரு நாளைக்கு நீங்க உழைக்க வேண்டிய அமௌண்ட் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு ரூபா நீங்க உழைக்க வேண்டி இருக்குது. உங்கள்கிட்ட நீங்க சேல் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்ல வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபா லாபம் இருந்தா போதும். வெறும் இருபத்தெட்டு கஸ்டமருக்கு ஒரு நாளைக்கு நீங்க வித்தா போதும், நீங்க இந்த அமௌண்ட்டை ஒரு நாளைக்கு ரீச் பண்ண முடியும். அதாவது சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, நீங்க ஆன்லைன் பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஆயிரத்தி நானூறு பேர் உங்களோட வெப்சைட்டை விசிட் பண்ணணும். அதுல வெறும் ரெண்டு பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் உங்களோட ப்ராடக்ட்டை வாங்கினா போதும், இந்த நம்பர்ஸை உங்களால் அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும். இது எல்லாம் கரெக்ட் பிரதர், பட் எப்படி ஒரு ஆயிரத்தி நானூறு பேர் என்னோட வெப்சைட்டுக்கு கொண்டு வர அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்கே தான் அவுட் ஆஃப் the பாக்ஸை நீங்க திங்க் பண்ணணும். ஏற்கனவே வெப் டிராஃபிக் இருக்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கான ஒரு ப்ரொஃபைலை கிரியேட் பண்ணலாம். அதாவது ஃப்ரீலான்சிங் பண்ண போறீங்கன்னா ஃபைவரில் பண்ணலாம், ஓஎல்எக்ஸ்ல நீங்க ஜாப் போஸ்ட் பண்ணலாம், இல்லைனா லிங்க்டினை யூஸ் பண்ணலாம், இல்லாட்டி இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணலாம். எதை வேணாலும் யூஸ் பண்ணி அந்த ஆயிரத்தி நானூறு பேருக்கு நீங்க அந்த இன்ஃபர்மேஷனை போய் சேர்க்கணும். அதாவது எக்ஸாம்பிளுக்கு சொல்லுவோம், நீங்க ஒரு இன்ஸ்டாகிராம் ரீல் எடுத்து போடுறீங்க அப்படின்னு சொன்னா குறைஞ்சது ஆயிரத்தி நானூறு வியூஸுக்கு மேல எல்லாருக்குமே வரும். அந்த ஆயிரத்தி நானூறு பேர்ல இருந்து வெறும் ரெண்டு பர்சன்டேஜ் உங்களுடைய கஸ்டமர் ஆயினா போதும். அவங்கள்ட்ட வெறும் இருபத்தெட்டு சேல்ஸ் நீங்க பண்ணா போதும். ஒரு சேல்ல தொண்ணூத்தொன்பது ரூபா உங்களுக்கு லாபம் கிடைச்சா போதும். இந்த நம்பர்ஸை உங்களை ஈஸியா ஒன் இயருக்கு பத்து லட்சம் ரூபா ப்ராஃபிட்டை உங்களாலையும் மேக் பண்ண முடியும். இதுல மோரல் ஆஃப் ஸ்டோரி என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் ஆசைப்படுவீங்க இந்த பத்து லட்சம் ரூபா நான் மேக் பண்ணணும் ஒரு இயருக்கு குறைஞ்சது அப்படின்னு சொல்லி. ஆனா யாருமே அச்சீவ்மெண்ட் பண்ணாததுக்கு ரீசன் உங்களுடைய மைண்ட் செட் தான். எப்படி பண்ணலாம், ஏன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறத விட்டுட்டு பண்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணீங்கனாலே போதும். அட்லீஸ்ட் ஃபெயிலியரோ சக்சஸோ நீங்க உங்களோட கண்ணால பார்ப்பீங்க.